தெறிக்க விடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
பாமக வன்னியர் சங்கம் சார்பில் ஆகஸ்ட் பத்தாம் தேதி பூம்புகாரில் மகளிர் மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டிற்கான துண்டு பிரசுரத்தில் அன்புமணியின் பெயர் மற்றும் புகைப்படம் இடம்பெறாததால் கட்சியினரிடையே மீண்டும் சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. கட்சியின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு விழாவையொட்டி பாமகவின் அரசியல் ஆலோசனை குழு தலைவர் தீரன் வெளியிட்ட துண்டு பிரசுரத்தால் இந்த பரபரப்பானது நிலவியிருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கோபிநாத். வணக்கம் கோபிநாத். பாமகவின் அரசியல் ஆலோசனை குழு தலைவர் தீரன் தரப்பிலிருந்து இதற்கு ஏதேனும் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறதா? முழு விவரங்கள்.
பாட்டாளி மக்கள் கட்சியில் டாக்டர் ராமதாஸிற்கும் அன்புமணி ராமதாஸிற்கும் இடையே தொடர்ந்து கருத்து மோதல் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. இன்னும் பாத்தீங்கன்னா அன்புமணி ஆதரவை நீக்கி டாக்டர் ராமதாஸ் தன்னோட ஆதரவாளர்களை நியமனம் செய்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் கொடுத்தாரு. பாத்தீங்கன்னா நிர்வாக குழு மற்றும் மாநில செயற்குழுல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு, எனக்கு தான் முழு அதிகாரம் இருக்கு, இதை தெரிவித்தாரு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா தனது பெயரை அன்புமணி ராமதாஸ் பயன்படுத்தக்கூடாது என்ற ஒரு அறிவிப்பு வெளியிட்டாரு. அதனைத் தொடர்ந்து வீட்டுல ஒட்டு கேட்கும் கருவி கண்டுபிடிக்கப்பட்டு நேற்று விழுப்புரம் சைபர் கிரைம்ல புகாரும் தெரிவிச்சிருக்காங்க. யார் இதை வச்சது அவங்க மேல கிரிமினல் நடவடிக்கை எடுக்கிறோம். இந்நிலையில இன்று முப்பத்தி ஏழாம் ஆண்டு துவக்க விழா முன்னிட்டு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மரியாதை செலுத்துறாங்க, கொடி ஏற்றுறாங்க. இதுல அன்புமணி ராமதாஸ் கலந்து கொள்வார்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அன்புமணி ராமதாஸ் தைலாபுரம் தோட்டத்துக்கு வரல. தொடர்ந்து மோதல் போக்கு நீடித்து வரும் நிலையில பூம்புகாரில் நடைபெறும் மாநாட்டிற்கான துண்டு பிரசுரம் பேராசிரியர் தீரன் இன்னைக்கு வெளியிட்டாரு. அதுல பாத்தீங்கன்னா ராமதாஸோட புகைப்படமும் இல்ல, பெயரும் இல்ல. இதனை பார்த்தவுடன் கட்சி நிர்வாகிகள் ஒரு அதிருப்தியில் இருக்காங்க, அதிர்ச்சியில் இருக்காங்க. மேலும் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இடையே தொடர்ந்து கருத்து மோதல் நாளுக்கு நாள் அதிகம் ஏற்பட்டு இரண்டு அணியாக செயல்படும் நிலையில தற்போது பாமக இருப்பதாக பாமக தொண்டர்கள் வேதனை தெரிவிச்சிருக்காங்க. அந்த தகவல் தான் தற்போதைய தகவலை பார்த்துட்டு இருக்கோம்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி கோபிநாத்.
தெறிக்க விடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.